வாசிப்பேன்னு சொன்னால், ஒரு தேசத்திலே இயேசு பிரான் சுவிசேஷத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது யவீரு என்ற ஒரு மகன் ஜெபாலய தலைவனாயிருந்தான். அவனுக்கோ ஒரே ஒரு பெண்ணு, பன்னெண்டு வயது நிரப்பப்பட்ட ஒரு மகள், அருமையான பிள்ளை, பாசத்தை நேசத்தை தழுவி கொண்ட ஒரு பிள்ளை. ஆனால் அந்த பிள்ளையும் வியாதியில இருக்கிறது. இப்போ இந்த ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரியும், பல முறை நான் நடத்தியிருக்கிறேன், நீங்கள் வாசித்திருக்கிறீர்கள், உணர்ந்திருக்கிறீர்கள். இந்த காரியத்துக்காக யவீரு போவான், ஏசப்பாப்பா அழைப்பான், அதுக்கப்புறம் பிள்ளை செத்துடும், பிள்ளை செத்துட்டா கூட பரவாயில்லைன்னு சொல்லி நின்று இருப்பான். அவன் வீட்டு வேலைக்காரர் வந்து கூட சொல்லுவான், ஏன் ஏன் உன்னா ஆண்டவர் வருத்தப்படு வருத்தப்படுத்துற, உன் குழந்தை செத்து போச்சுன்னு கூட சொல்லுவான் காதாண்ட வந்து. அப்படியெல்லாம் நின்று அழிச்சின்னு வருவான். இப்ப அழிச்சின்னு வந்தவன் இடையில ஒரு காரியம் நடக்குது. இன்னும் பிள்ளைகிட்ட வரல, இயேசுபிரான் மரிச்சிச்சு, செத்து போயிடுச்சு. இடையில ஒரு காரியம் நடக்குது. ஏன்னா இவன் இவனுடைய இவனுடைய தயக்கம் தாகம் சீக்கிரமா வரணும் ஏசப்பா என்ற ஒரு தயக்கம் தாகம். இடையில ஒரு காரியம் வந்துச்சு. இடையில யாரா வந்ததுன்னா, ஒரு கதாபாத்திரம் யாரா வந்ததுன்னா, பன்னெண்டு ஆண்டுகளாய் வியாதி உள்ள ஒரு பெரும்பாடு ஸ்திரீ இடையில வந்துட்டா. இயேசுபிரான் இந்த வழியை வருகிறார், எல்லாம் கடந்து போகின்றார்கள். அப்போது இவள் கேள்விப்பட்டு இவன் இடையில வந்துட்டா. இவனுடைய காரியங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. யாருமே தேவ பிள்ளைகளே, அந்த மனுஷன் எப்படி துடித்திருப்பா நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பிள்ளை செத்து போச்சு, தகப்ப எங்க இருக்கணும்? இங்கே ரொம்ப நேரம் டிஸ்கஷன் நடந்துக்கின்னு இருக்குது. அந்த பெண்மணி வரா, அந்த பெண்மணிக்கு சுகம் கொடுக்கணும், சுவிசேஷம் சொல்லி கொண்டு இருக்கிறாரு. இப்ப அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கணும்? நீ கொஞ்சம் நம்மளுக்கு எப்படி இருக்கும் சொல்லு. இதையெல்லாம் படபட படன்னு அடிச்சுன்னு இருக்கும், ஒரே திக்குமுக்க ஆடிடுவோம், ஒரே சிந்தனையா இருக்க, சீக்கிரமா வரலையே, சீக்கிரமா வரலையே, சீக்கிரமா வரலையே, சீக்கிரமா வரலையே, விசுவாசத்தை அற்பமாக்கிடுவோம். அண்ணா அந்த மனுஷனும் அப்படி இல்லைங்க, விசுவாசம் குறையிலையே. இயேசு பிரான் எப்ப வர்றாரு வரட்டும், எல்லாம் அவர் கரத்தில் தானே இருக்குது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களே, நீ சொல்லுங்களே, அவர் கரத்தில் தானே இருக்குது. அவர் கரத்தில் இருக்கிற போது நம்ம போய் என்ன பண்ண போறோம்? நம்ம இயேசு பிரான் இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையா அது? நீ சொல்லுங்களேன். அப்ப இயேசு பிரான் வரணும் இல்லையா? நம்மளால என்ன பண்ணிருப்போம்? நம்மளால என்ன பண்ணிருப்போம்? நீங்க சொல்லுங்களேன், கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுக்கு தாங்க நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்றது கொஞ்ச காலங்க, நம்ம என்ன பண்ணிருப்போம்? ஆனா அந்த அந்த மகன் பாருங்க, சரி ஆண்டவர் அழைச்சிட்டு வரோம். இப்பதான் நீ ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கணும். எதுன்னு இது இந்த ஸ்டோரி நான் நடத்த நான் வரல. இப்போ ஒரு கதாபாத்திரம் வராங்க பாரு, அவங்கள குறித்ததை நான் சொல்ல வரேன். தேசமே யவீருடைய பிள்ளை செத்து போச்சுன்னு கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். கிராமங்களிலிருந்து பட்டணங்களிலிருந்து ஐயோ ஒரு ஜபாலியுடைய பிள்ளை செத்து போச்சே கூவி கனைத்து சொந்த பந்தங்கள் எல்லாம் தேசத்திலிருந்து வரத்துக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்பதான் இரண்டு குருடர்கள் அந்த வழி அருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்கள். எனக்கு நிறைய பிச்சை விழுந்து கொண்டிருக்கிறது. எங்கய்யா போறீங்க, எங்க போறீங்கன்னு கேட்டா அவர்கள் சொன்னார்கள், இயேசுபிரான் இந்த வழியை வந்து கொண்டிருக்கிறார், எவருடைய வீட்டுக்கு வருகிறார் என்று சொன்ன உடனே, ஏமா கண்ணு தெரியாதவங்கம்மா, நீ கொஞ்சம் யோசித்து பாரா, இயேசுபிரான் எவ்வளவு தொலைவில் வருவாருன்னு இவர்களுக்கு தெரியும், இயேசுபிரான் எந்த வழியில் வருவாருன்னு தெரியும். ஆனால் எல்லாம் கடந்து போகின்ற வழியில இவர்களும் கடந்து போனார்கள். இயேசுபிரானுக்கு பின்னாடி இருந்து எங்க நிற்கிறாரோ தெரியல. ஆனால் இந்த சகோதரி போலவே ஒரு தாகத்தோடு கத்தி கனைத்து கொண்டு கடந்து போனார்கள். தாவீது குமாரனே, தாவீது குமாரனே, எனக்கு இறங்குங்க ஐயா. எத்தனை முள்ளிலியா காலை வச்சிருப்பாங்க, எத்தனை கல் அவர்களை பாதங்களை கிழித்திருக்கும். ஐயா தாகம் ஒரு பக்கம், சாப்பிட்டே தின்னாலும் ஆகுதோ. என் அருமை தேவ பிள்ளைகளே, முன்னாடி போறோம் பின்னாடி போறோம்லாம் இடிச்சு தள்ளி இருப்பான். ஏன்னா இவங்க முக்கியமான ஒரு டெத்துக்கு போறவங்க. நீ கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இப்படி இந்த சூழ்நிலையில இயேசு பிரானை நோக்கி அழைத்துட்டு போறாங்க. எப்படி போவாங்க? இன்னொரு கால் இருக்குன்னு இல்லையா, கண்ணு தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? ஒரு குச்சை வச்சுக்கின்னு பள்ளம் மேடு எங்க இருக்குது, கல் எங்க இருக்குது, முள்ளு எங்க இருக்குது போனோம். எவ்வளவு நிதானமையா போனோம். இயேசு பிரான் எவ்வளவு கொஞ்சம் வேகமா போயிருப்பாரு. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். என் அருமை தேவ பிள்ளைகளே, புரிஞ்சுதா பாருங்க. இயேசு பிரானை அழைத்து கத்தி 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 கத்தி. நம்ம அப்படி இருக்கிறோமா? சபைக்கு கடந்து வருவோம். ஏதாவது ஒரு போன் கால் வந்துச்சுன்னா, முக்கியமான போன் கால் வந்துச்சுன்னா உறவுகள் அழைச்சிருப்பார்கள். இன்னைக்கு கூழ் ஊத்துறேன், இன்னைக்கு வந்து சோறு போடுறேன், இன்னைக்கு விருந்து வருது, நீ முக்கியமா வந்துதான் ஆகணும்னா இயேசு பிரானா அவங்க அப்ப நான் தள்ளிட்டு போயிடுறோம். நம்முடைய சுபாவம் இப்படி இல்லையா? ஏன் அந்த அம்மாவுக்கு பதில் சொல்லு, நான் சபைக்கு போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வருவேன், ஒரு மணிக்கு தான் வருவேன், இருந்தா பாரு, இல்லைன்னா போ. இதெல்லாம் விசுவாசம். முதல்ல என் தேவன், பிற்பாடு தான் அது. நம்ம தலைகீழ மாத்திடுறோம், நம்ம தலைகீழ மாத்திடுறோம். நம்ம விசுவாசம் எங்க? நம்ம விசுவாசம் இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு வருஷத்தின் கடைசி நாள். நீ எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? ஏசப்பா கிட்ட தயவெல்லாம் வாங்கிக்கணும். அடுத்த வருஷத்துக்கு கால நீ கடந்து போகணும், பிரயாணம் பண்ணணும். ஏசப்பா கிட்ட நம்ம சில ஆசீர்வாதங்கள் எல்லாம் வாங்கி கொண்டெல்லாம் நம்ம கடந்து போகணும். இருபத்தி ஐந்து ஐந்தாவது ஆண்டுல என்ன நடக்குமோ தெரியுமா உனக்கு? இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல என்ன நடக்குன்னு தெரியுமா நமக்கு? எங்க அந்த குருடர்கள் கனைத்து கூவி அழுது கூப்பிட்டு கொண்டு போகின்ற போது நின்னுட்டார் நின்னுட்டாரு. நின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு பாரு. ஏம்மா நீ எடுத்து மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசியம்மா, எடுத்து வாசி.
அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர்
யார் வீட்டுக்கு வந்துட்டாரு? இயேசு பிரான் வீட்டுக்கு வந்துட்டாரு. அந்த குருடர்களோ கத்தி கூவிக்கின்னு ஏசப்பா வீட்டுக்கு கேட்டுன்னு வந்துட்டாங்க. அவர் இருக்கிற இடத்துல, அவருக்கு ஏது வீடு? ஆ வாசி.
அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள்.
அவருக்கு அந்த குருடர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார்.
இயேசு அவர்களை நோக்கி, குருடனை பார்த்து கேட்கிறாரு, இப்ப என்னை நம்பி வந்துட்ட, நான் உன் கண்ணை திறப்பென்று நீ விசுவாசிக்கிறியா? இதை செய்வேன் என்று
விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார்.
விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பதில் சொல்றாரு பாரு, கண்ணு இழந்து போன வாசிமா.
ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்.
ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களா.